ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை உடனே ஆரம்பிக்க.
அத்தியாயம் மூன்று. மந்திரியின் முன் அமர்ந்திருந்த ஆதிகேசவனின் முகம் இறுகி கிடந்தது. பின்பக்கம் கைகளை கட்டிக்கொண்டு குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்த ராஜாராமனின் முகம் பதட்டத்தை காட்டியது. உன்கிட்ட இதை எதிர்பார்க்கல கேசவா. இந்த பத்து வருஷத்தில் எந்த ஒரு இடத்துலையும் சொதப்பாமல் விளையாண்டுருக்க. ஆனால் இப்போ நீ விட்டிருக்கிறது எல்லோருக்கும் ஆபத்தாக முடியும் என்றார் கோபமாக. கேசவனும் சிறிதும் அலட்டிக்கொள்ளாமல், என்ன மீறி எங்கேயும் போகாதண்ண, நீங்கள் மற்றவங்கள சமாளிங்க, நான் முடிச்சிட்டு சொல்கிறேன். நடந்து கொண்டிருந்தவர் சட்டென்று நின்று, கொஞ்சம் சீரியஸாக இரு கேசவா, இது கருணாகரன் கையில் கிடைச்சா என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்னு உனக்கு உனக்கு புரியுதா? ஆளும் கட்சி ஆட்டம் கண்டு போயிடும் என்றார் இறுகிய குரலில். தானும் எழுந்து நின்று கொண்டவன், என்ன மீறி இங்கே எதுவும் நடக்காதன என்றான். அதில் கடுப்பானவர், நீ என்ன கடவுளா எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ள? கடவுளா? அந்த கடவுளுக்கே நான் தான் பாதுகாப்பு கொடுக்கணும் என்றான் சத்தமாக சிரித்து. அவனது அலட்சிய பேச்சில் மேலும் எரிச்சல் அடைந்தவர், இங்கே பாரு கேசவா, உனக்கு எண்ணி நாலு நாள் தரேன், அதுக்குள்ளே அந்த டாக்குமெண்ட்ஸ் கைக்கு வந்தாகணும் என்றார் கண்டிப்பாக. அவர் அப்படி கூறியதும் தன் முழு உயரத்திற்கு நிமிர்ந்து நின்றவன், எனக்கு கெடு வைக்கிறீங்களா ராஜா சார்? ம் சரி, நாலு நாளில் உங்கள் டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டு எல்லாவற்றிலுமிருந்தும் நான் விலகிக்கிறேன் என்றான். அதை கேட்டதும் விழிகள் தெறிக்க பார்த்தவர், என்ன சொல்கிற கேசவா? அந்த டாக்குமெண்ட்ஸ் எவ்வளவு பெரிய சிக்கலை கொண்டு வரும்னு உனக்கு தெரியாதா? அதுக்கு தானே உன்னை சீக்கிரம் கண்டுபிடிக்க சொல்கிறேன். அதை சொன்னா என்றவரை இடைமறித்தவன், என்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும் ராஜா சார் என்றான் கோபமாக. அவன் அருகே சென்றவர், சரி சரி விடு, டென்ஷனில் சொல்லிட்டேன், சீக்கிரம் கண்டுபிடிச்சி கொண்டு வா, அதுவரை நம்ம நாலு பேரை தவிர விஷயம் வெளியில் போகாமல் பார்த்துக்கிறேன் என்றார். ம் என்றவன் எதுவும் கூறாமல் அங்கிருந்து வெளியேறினான். வெளியில் இருந்த காரில் ஏ ஏறி அமர்ந்தவனின் எண்ணம் முழுவதும் ராஜாராமன் கூறியதை பற்றியே ஓடிக்கொண்டிருந்தது. அவன் அருகில் அமர்ந்திருந்த கார்த்திக்கிடம், இந்த ஆள் மேலே ஒரு கண்ணு வை கார்த்தி, இவன் பேசுறது சரியில்லை என்றான் யோசனையாக. காரின் ஸ்டியரிங்கை அழுத்தி பிடித்தவன், என்ன சொல்கிற கேசவா, இவரை எப்படி என்றான். இவன் நமக்கு தெரியாமல் டாக்குமெண்ட்ஸை கண்டுபிடிக்க ஆள் அனுப்புவான், அதனால தான் சொல்கிறேன், நம்ம ஆட்களை பிரித்து போடு, கருணாகரன் ஆட்களையும் கவனிக்கணும், இவன் அனுப்புகிற ஆட்களையும் கவனிக்கணும். இந்த முறை நான் தோத்துட்டா இவனுங்க என்ன முடிச்சிருவானுங்க என்றான். அதை கேட்டதும் அதிர்ந்து போய் சடன் பிரேக் போட்டு வண்டியை நிறுத்தியவன், நீ தென்னிந்தியா முழுக்க கையில் வச்சிருக்கிற பெரிய கை கேசவா, உன்னை முடிக்க என்று இழுத்தான். அவனை மெல்ல பார்த்து சிரித்தவன், அது அப்படித்தான், என்னை போல உள்ள ஆட்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறவரே தான் மதிப்பு, லேசாக சறுக்கிட்டா போதும் போட்டு தள்ளிக்கிட்டு போய்கிட்டே இருப்பானுங்க.
மீண்டும் வண்டியை ஓட்ட ஆரம்பித்தவன், இருந்தாலும் உன்னால தானே இவனுங்க பொழப்பே ஓடுது, அப்புறம் எப்படி? இவனுங்க குள்ள நரி மாதிரி. இந்த கருணாகரன் திடீர்னு எங்கேருந்து முளைச்சான்னு எப்போவாவது யோசிச்சியா கார்த்தி? மறுப்பாக தலையசைத்தான். இந்த ஆளும் அவனோட கூட்டமும் உருவாக்கினவன் தான் கருணாகரன். என்னால் உபயோகம் இல்லாமல் போகிறப்ப அவனை வைத்து என்னை முடிச்சிட்டு என் இடத்துக்கு அவனை கொண்டு வருவானுங்க. இதுதான் நிழல் உலகம். இது ஒரு தொடர்கதை. இங்கே அதிகாரம் இருக்கிறவன் மட்டுமே அனைத்தையும் முடிவு செய்வான். நாமெல்லாம் அவனுங்க தூக்கி போடுற எலும்பு துண்டை பொறுக்கி திங்கிற நாய் மாதிரி என்றான் அமைதியாக. அப்போ டாக்குமெண்ட்ஸை எடுத்தும் எடுத்து முடித்ததும் நம்ம நடவடிக்கை? முதல்ல அவனை கண்டுபிடிப்போம். என்னோட கணிப்புப்படி அந்த அது அவ்வளோ சீக்கிரம் நம்ம கையில் கிடைக்காதுன்னு தோணுது கார்த்தி. ஆமாம் கேசவா, இங்கே வருவதற்கு முன்னாடி எனக்கு வந்த நியூஸ் கூட அதைத்தான் சொல்லுது. என்ன? மடமடவென்று தனக்கு வந்த செய்திகளை அவனிடம் தெரிவித்து கொண்டே காரை பறக்க விட்டான் கார்த்தி. அவன் சொன்னவற்றை கூர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த கேசவனின் முகம் சிந்தனையில் ஆழ்ந்தது. சற்று நேரம் வரை எதையும் பேசாது அமைதியாக இருந்தவன், கார்த்தி, நமக்கு பின்னாடி ஒரு ப்ளூ கலர் நிசான் கார் வருது பார், இப்போவே நம்மை பின்தொடர ஆள் அனுப்பியாச்சு என்றான் மெல்லிய சிரிப்போடு. அதுவரை இருவரிடமும் இருந்த இறுக்கம் மாதிரி மாறி ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். அப்போ நாம யாருன்னு காட்டிடலாமா கேசவா என்றான் கிண்டலாக. தோள்களை குலுக்கியவன், நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீ நடத்து என்றவன் சீட்டை சாய்த்து கொண்டு படுத்தவன் கண்களை மூடிக்கொண்டான். அவனை திரும்பி பார்த்துவிட்டு இதழில் மெல்லிய சிரிப்புடன் காரை பறக்க விட்டான் கார்த்தி. நகரின் எல்லா சந்து பொந்துகளிலும் நுழைந்து வெளியேற பின்தொடர்ந்தவனும் அவர்களை தொடர முடியாமல் அல்லாடி எப்படியோ தொடர்ந்தான். வெகு நேரம் அவனை அலைய விட்டு புறநகர் பகுதிக்குள் நுழைந்த கார்த்தி ஆளரவமற்ற ஒரு மைதானத்திற்குள் நுழைந்து காரை நிறுத்தினான். அதுவரை நன்றாக உறங்கியவன் மெல்ல கைகளை உயர்த்தி சோம்பல் முறித்து எழுந்து கொண்டவன், இரையை கொண்டு வந்துட்டியா என்றான். மெல்லிய சிரிப்புடன் மைதானத்தின் ஓரமாக இருந்த ஒரு மரத்தின் பின்னே நின்ற காரை காண்பித்தான். ஆள் எப்படி, நேரமாகுமா? இதுக்கு நீயே தேவையில்லை கேசவா, நானே போதும். ம், நான் கீழே இறங்கினா ஓடிடுவானா? உதட்டை பிதுக்கி வாய்ப்பு இருக்கு என்றான். நெற்றியை தட்டி யோசித்தவன், அப்போ ஒன்று செய், சட்டுன்னு காரை எடு, அவன் எதிர்பார்க்கும் முன் கிட்ட போயிடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் என்றான். ஓகே டன் என்றவன் அதிவேகமாக காரை எடுக்க மரத்தருகே செல்ல அதை எதிர்பார்க்காத நிசான் கார்காரன் வேகமாக காரை எடுக்க முயல அதற்குள் கேசவன் கார் அவனது காரின் அருகே சென்றது. காரின் கதவை கதவின் அருகே சென்று நின்றான் கேசவன்.
அவன் பதட்டத்துடன் காரை கிளப்ப முயற்சிக்க மெதுவாக இடுப்பிலிருந்து துப்பாக்கியை எடுத்து காரின் டயர்களை பார்த்து சுடத் தொடங்க நிமிட நேர நேரத்திற்குள் நான்கு டயர்களும் காற்றை இழந்திருந்தது. காரின் உள்ளே இருந்தவனும் ஆதிகேசவனைக் கண்டு நடுநடுங்கி அவனிடமிருந்து எப்படியாவது தப்பித்துவிட வேண்டும் என்று யோசித்து காரின் கண்ணாடியை உடைத்து கொண்டு குதிக்க முயல தனது முழங்கையால் ஓங்கி காரின் கண்ணாடியை உடைத்து அவனை பிடித்து வெளியே இழுத்தான். அவனிடமிருந்து விடுபட போராடி முடியாமல், என்னை விட்டுவிடு கேசவா, என் மேலே கையை வச்சா பெரிய இடத்துலேருந்து உனக்கு பிரச்சனை வரும் என்றான் மிரட்டலாக. அவ்வளவுதான். அடுத்த நிமிடம் அவனது மூக்கிலிருந்து குபுகுபுவென்று ரத்தம் பொங்கி வழிய மண்ணில் போட்டு புரட்டி எடுத்தான். ஒரு வார்த்தை பேசாது அவனை அடிப்பது மட்டுமே குறியாக துவைத்து எடுத்தான். ஒரு கட்டத்திற்கு மேல் கார்த்தி குறுக்கே புகுந்து தடுத்த பின்பே நிறுத்தினான். கார்த்தி அவனை அவனது சட்டைக்குள்ளிருந்த போனை எடுத்து கடைசியாக வந்த நம்பரை அழுத்தி கேசவனிடம் கொடுத்தான். அதை வாங்கியவன் மணி அடித்து முடிக்கும் வரை காத்திருந்து அந்த பக்கம் குரல் கேட்டதும் அவன் இதழ்களில் மெல்லிய புன்முறுவல் வந்தமர்ந்தது. பாசு, என்னை வேவு பார்க்க அனுப்ப அடுத்த முறை நல்ல ஆளாக அனுப்புங்க என்றான் நக்கலாக. கேசவா, வேண்டாம், நான் யாருன்னு தெரியாமல் விளையாடாத. ராஜாராமன் மாதிரி நான் நான் இல்லை கேசவா. ஒழுங்கு மரியாதையாக அந்த டாக்குமெண்ட்ஸை என்கிட்ட கொடுத்துரு. நீ சொல்கிறதுக்கெல்லாம் நான் நம்புகிற மாதிரி இல்லை, ராஜாராமன் இல்லை. அது எப்படி பாஸு இப்படி என்னை சரியாக தெரிஞ்சு வச்சுருக்க? உன்கிட்ட அதை கொடுத்துட்டா எனக்கு என்ன லாபம் சொல்லு? நாம் இதை நேராக பேசலாம் வா, அவனை விட்டுடு. உன்னை எப்படி நம்புறது? என்னை வர சொல்லிட்டு உன் ஆளை வச்சு முடிச்சிட்டா? அப்படியெல்லாம் ஆதிகேசவனை முடிச்சிட முடியுமா? ம் சரி, எங்கே வரணும்னு சொல்லு. நம்ம ரிசார்ட்டுக்கு வந்துடு, அங்கே வச்சு பேசிக்கலாம். இன்றைக்கி முடியாது, எப்போ நேரம் இருக்குன்னு சொல்கிறேன், அப்போ பேசிக்கலாம். கேசவா, என்னை போட்டு பார்க்குறியா? இல்லை பாஸு, உண்மையைத்தான் சொல்கிறேன். நானெல்லாம் போட்டு பார்க்கணும்னு நினச்சா நீ தாங்க மாட்ட. சரி, சீக்கிரம் அவனை அனுப்பிவிடு, ரொம்ப நாள் தள்ளி போடாத. அந்த டாக்குமெண்ட்ஸ் வெளியே இருக்கிறது நல்லதில்லை. ம் என்றவன் ஃபோனை அணைத்து கீழே கிடந்தவனின் சட்டையில் வைத்தான். இவன் என்ன நாலு அடிக்குள்ளே மல்லாக்க விழுந்துட்டான்? இப்படி ஒரு ஆளை என் பின்னாடி அனுப்புனவனை என்ன பண்ணுறது என்றான் தாடையை தேய்த்தபடி. விடு விடு, இப்போ இவனை என்ன பண்ணுறது? காருக்குள்ளே அள்ளி போடு, அவனுங்களே வந்து அள்ளிக்கிட்டு போகட்டும் என்று கூறிவிட்டு தனது காரில் ஏறி அமர்ந்தான். அவனை தூக்கி காருக்குள் அமர வைத்துவிட்டு அவன் ஃபோனிலிருந்து சம்பந்தப்பட்டவருக்கு மெசேஜ் அனுப்பி வைத்து வைத்துவிட்டு கேசவனின் காரில் ஏறி அமர்ந்தான் கார்த்திக். அடுத்த நிமிடம் அவர்களின் கார் அவர்கள் இடம் நோக்கி கிளம்பியது. என்ன கார்த்தி, நான் பேசினதை பற்றி எதுவும் கேட்கலையா என்றான் குறுகுறுப்பாக அவனை பார்த்து. நீ ஏன் எப்படியும் சொல்லுவேன்னு வெயிட் பண்ணுறேன். ம் அந்த டாக்குமெண்ட்ஸில் முழுசாக என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. அதோட சம்மந்தப்பட்டவங்க யார் யாருன்னு கண்டிப்பாக இனி நாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் என்கிட்ட இருக்குன்னு அவங்ககிட்ட போய் சொன்னேன். குட் மூவ் கேசவா, ஆனால் இது நம்மளையே முழுங்குற அளவுக்கு மர்மங்கள் இருக்கும்னு தோணுது.
இவன் ஒரு தூண்டில் மீன் தான். இவன் மூலியமாக ஒவ்வொரு காயாக கவனிக்கணும். நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டியே, கேளு. நீ ஒரு தடவை கூடவா அந்த டாக்குமெண்ட்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கல? கொஞ்சம் குறிப்புகள் தெரியும் கார்த்தி, எதையும் தெரிஞ்சுக்காமல் நான் வாங்கி வைக்க மாட்டேன். ஆனால் இப்போ இவனுங்க பறக்கிறத பார்க்கும்போது எனக்கு சொல்லப்பட்டவற்றையும் நான் கவனித்ததையும் மீறி ஏதோ ஒன்று அதில் இருக்குன்னு தோணுது. நிச்சயமாக நாம் சீக்கிரம் அதை கண்டுபிடிச்சாகணும் கேசவா. நாம் கண்காணிக்கப்படுகிறோம் கார்த்தி. நம்ம இடத்தில் நம்ம ஆட்களில் கூட அவனுங்க ஆட்களை வச்சுருப்பானுங்க. பேசுவதை கூட இடம் பொருள் ஏவல் அறிந்து தான் பேசணும். எவனையும் நம்பாத. உன்னையும் என்னையும் தவிர எவனையும் நம்ப மாட்டேன். அவனுங்களா நாமளான்னு பார்த்துருவோம். நீ எதுக்கும் கொஞ்சம் கவனமாக இரு கேசவா. அப்பத்தாவுடன் அமர்ந்து காய்கறிகள் அரிந்து கொண்டிருந்தவளை வேலிப்படல் திறக்கும் சத்தம் கலைத்தது. செய்த வேலையை அப்படியே விட்டுவிட்டு வாயிலை நோக்கி ஓடினாள். வெயிலில் வந்த களைப்புடன் வாசலில் வைத்திருந்த நீரை எடுத்து கை கால்களை அலம்பிக்கொண்டு துண்டால் முகத்தை துடைத்தபடி வந்தவர் ஓடி வந்த சக்தியைக் கண்டு, பார்த்துமா இவ்வளோ வேகமாக வரணுமா என்று கடிந்து கொண்டார். முகத்தை சுருக்கியபடி அவர் கையில் இருந்த பையை வாங்கி கொண்டு முன்னே நடந்தாள். தன் முன்னே செல்லும் மகளை பார்த்தபடியே யோசனையுடன் உள்ளே சென்று சாய்வு நாற்காலியில் அமர்ந்தார். பையை வைத்துவிட்டு மோர் செம்புடன் வந்தவள் தந்தையிடம் கொடுத்துவிட்டு அவர் குடிப்பதை பார்த்து கொண்டே நின்றாள். அப்பொழுது அங்கே வந்த அப்பத்தா தூணோரம் சாய்வாக அமர்ந்து கொண்டவர், என்ன ராமா ரொம்ப களைப்பா தெரியிறியே என்றார். மோர் செம்பை மகள் கையில் கொடுத்தவர், இன்னைக்கு சந்தையில் சமூகத்தை பார்த்தேன், நம்ம சக்திக்கு ஒரு நல்ல இடம் இருக்குது, பார்க்க விருப்பமானு கேட்டான் என்றார். பார்க்கணும் தானே ராமா, வயசுக்கு வந்த பிள்ளையை எத்தனை நாளைக்கு கட்டி கொடுக்காம வச்சுருக்க முடியும்? சந்துரு வேலைக்கு போய் கொஞ்சம் நிலமை நல்லா ச நல்லா ஆனால் ஒரு நல்ல இடமா பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் அவனுக்கு கிடைக்கிற சம்பளத்தை வச்சு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அதுதான் யோசனையாக இருக்குது. அவன் எப்போ சம்பாதிச்சு இவளுக்கு எப்போ கல்யாணம் பண்ணுறது? நல்லா இருக்கு ராமு நீ பேசுகிறது. இதைத்தாம்மா சண்முகமும் சொன்னான், நிலத்தை விற்றுட்டு அந்த காசில் கல்யாணத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறான் என்றார் வேதனையாக. அவர்கள் இருவரும் பேசுவதை பார்த்து கொண்டிருந்த சக்தி, அப்பா நமக்கு இருக்கிற பூர்வீக சொத்து அது மட்டும்தான், அதை விற்று எனக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மகளை அழைத்து அருகே அமரச் செய்தவர், உன்னை நல்ல இடத்தில் கட்டி கொடுக்கறத விட எங்களுக்கு வேற என்ன வேணும் சொல்லு? சமூகம் சொன்ன இடம் நல்ல இடமா தோணுது, மேற்கொண்டு பேசிட்டு எல்லாம் நல்லபடியாக நடந்தால் எப்போ இடத்த விற்று உன் கல்யாணத்தை முடிச்சிடலான்னு பார்க்குறேன் என்றார். அதை கேட்டுக்கொண்டிருந்த அப்பத்தா, நல்ல முடிவாக எடுத்திருக்க ராமு, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க யார் என்னன்னு நல்லா விசாரிச்சுட்டு மேற்கொண்டு ஆக வேண்டியதை பார்க்கலாம். சரிம்மா, நான் போய் ஒரு குளியலை போட்டுட்டு வரேன், சாப்பாடு எடுத்து வைங்க என்று எழுந்து உள்ளே சென்றார். அப்பத்தாவும் அடுப்பங்கரைக்கு எழுந்து சென்றுவிட திடீரென்று நடந்து கொண்டிருக்கும் ஏற்பாடுகளை ஜீரணிக்க இயலாமல் சற்று நேரம் அமைதியாக இருந்தாள் சக்தி. திருமணத்தை பற்றி இதுவரை சிந்திக்கவில்லை. அண்ணன் சந்துரு இருந்தவரை அவனே உலகம் என்று சுற்றி கொண்டிருந்தாள். இப்பொழுது அவன் வேலைக்காக வெளியூர் சென்றிருக்கும் நேரத்தில் தனக்கு மாப்பிள்ளை பார்க்கும் படலம் ஆரம்பிப்பதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சந்துரு அவளுக்கு நல்ல தோழன். அவனிடம் எதையும் மறையாமல் மறைக்காமல் பேசுவது அவளது இயல்பு. அவனும் நல்ல தோழனாக அவளுக்கு நல்லவற்றை எடுத்துச் சொல்வான். தந்தை சொல்லிவிட்டு சென்ற செய்தியை அண்ணனிடம் அண்ணனிடம் பகிர்ந்து கொள்ள மனம் துடித்தது. தன் மனதில் இருப்பவற்றை அவனிடம் சொல்ல ஆசை ஏற்பட்டது. ஆனால் எப்படி பேசுவது? அவனுக்கு என்று ஃபோன் கிடையாது. அவனது நண்பன் செந்திலை அழைத்துத்தான் பேச வேண்டும். ஆனால் அதற்கு தேனு வீட்டிற்கு செல்ல வேண்டும். அவர்கள் வீட்டில் லேண்ட்லைன் மூலமாக செந்திலை அழைத்து சந்துருவிடம் பேச வேண்டும் என்று நகத்தை கடித்து கொண்டு யோசித்தபடி அமர்ந்திருந்தவளை அப்பத்தாவின் குரல் கலைத்தது. சக்தி, அங்கே என்ன பண்ணுற? ராமு சாப்பிட வந்தாச்சு. சட்டென்று நிதானித்து கொண்டவள், அப்பத்தா நீ சாப்பாட்டை எடுத்து வை, நான் தேனு வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன் என்று கூறிவிட்டு செட்டாக பறந்தாள். அன்னை பரிமாற உணவருந்திக் கொண்டிருந்தவர் அவள் சொன்னதை கேட்டு மெல்லிய சிரிப்புடன், சந்துருவுக்கு ஃபோன் பண்ண போயிட்டா போல என்றார். அவரும் சிரிப்புடன், அவன்கிட்ட சொல்லலைன்னா அவளுக்கு தூக்கம் வராதே என்றார். மூச்சிறைக்க தேனு வீட்டிற்கு ஓடியவள் அவர்கள் வீட்டு வாயிலில் தயக்கத்துடன் நின்றாள். அப்பொழுது உள்ளே இருந்து வந்த தேனுவின் தந்தை, அடட சக்தியா, தேனுவை பார்க்க வந்தியாமா, உள்ளே போ என்றார். ஆமாம் ஆமா என்று கூறிவிட்டு அவசரமாக கூடத்திற்குள் நுழைந்தாள். அங்கே ஒரு ஓரமாக அமர்ந்து பூ கட்டி கொண்டிருந்தவளை கண்டவள் தேனு என்று மெல்லிய குரலில் அழைத்தாள். சக்தி வந்திருப்பதை பார்த்ததும் உற்சாகமாக எழுந்தவள், வா தேனு, இன்னைக்கு மழை தான் வரப்போகுது, எங்கள் வீடு தேடி வந்திருக்கியே என்றாள். அவளது கைகளை பற்றி கொண்டு சற்றே தயக்கத்துடன், அது வந்து அண்ணனுக்கு ஒரு ஃபோன் பண்ணணும் தேனு என்று இழுத்தாள். அதை கேட்டதும் தேனுவின் முகத்திலும் ஒரு பரபரப்பு. அதுக்கேண்டி தயங்கி தயங்கி கேட்குற, வா வந்து பண்ணு என்றாள். அந்நேரம் தேனுவின் அன்னை எட்டி பார்த்து, வந்துட்டாளா மகராசி, இங்கே என்ன நாம் பூத்தா வச்சிருக்கோம் என்று சடசடத்தார். அம்மா, அவ என் ஃப்ரெண்டு, விடுங்க, எதுவும் பேசாதீங்க என்றாள் தேனு. முகத்தை தோளில் இடித்து கொண்டு, பண்ணுற ஃபோனுக்கு காசு கொடுத்துட்டு போனால் கூட சரி என்று முணுமுணுத்தபடி அங்கிருந்து சென்றார். நான் ஒன்றும் பண்ணலை என்று கிளம்பியவளை கையை பிடித்து இழுத்து நிறுத்தி செந்திலின் நம்பரை அழைத்து அவள் கையில் வைத்தாள். சிறிது நேரம் விடாமல் அடித்த பிறகே ஃபோன் எடுக்கப்பட்டது. ஹலோ செந்தில் அண்ணா, நான் சக்தி பேசுகிறேன். சொல்லுமா, நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கேம்மா. அண்ணன் இருக்கானே, அதுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். வெளியே போயிருக்காம்மா. அப்படியாண்ணே, சீக்கிரம் வந்துடுமா. தெரிஞ்சால் கொஞ்சம் நேரம் இங்கே இருந்து வெயிட் பண்ணி பேசவா? அது தெரியலம்மா, இப்போல்லாம் அவனுக்கு நிறைய வேலை, லேட்டாக தான் வரான். நீ இன்னொரு நாள் கூப்பிடு. என்னென்ன, போன முறையும் அப்படித்தான் சொன்னீங்க. அண்ணங்கிட்ட பேசியே பத்து நாள் ஆச்சு. நான் என்னம்மா பண்ணுறது? இங்கே வேலைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமா, ராத்திரி நேரம் கழித்து தான் வர முடியும். இரண்டு முறையாக சந்துருவிடம் பேச எண்ணி ஃபோன் பண்ணும்போது பேச முடியாமல் போனது.
பெருத்த ஏமாற்றமாக இருந்தது. அண்ணனின் குரலை கேட்டே பத்து நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. எப்படி அவனை தொடர்பு கொள்வது என்று தெரியாமல் சோர்ந்த முகத்துடன், சரிண்ணே நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிடுங்க என்று கூறி ஃபோனை அணைத்தாள். தேனுவிற்கும் வாட்டமாக இருந்தது. இருவரும் சற்று நேரம் அமைதியாக அப்படியே நின்றனர். முதலில் சுதாரித்து கொண்ட சக்தி, எனக்கு மனசுக்கு எதுவோ சரியா படலை தேனு, அண்ணன் குரலை கேட்காம பாரமாக இருக்குது. என்னதான் வேலைன்னாலும் நான் ரெண்டு முறை ஃபோன் பண்ணியிருக்கேன். அது தெரிஞ்சும் அண்ணன் ஓடி வந்து ஒரு முறையாவது பேசியிருக்கும். பயமாக இருக்குது தேனு என்றாள் கண்கள் கலங்க.